Welcome to Samsul Stories. நான் இராமநாதபுரம் மாவட்டத்தில் பெருநாளி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிறேன். இங்கே வந்து உளுந்து பருத்தி இந்த விவசாயம் வந்து இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே உள்ள விவசாயிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எதிர்பார்த்த அளவுக்கு விவசாயத்தில் வந்து லாபம் கிடைக்கல அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அவங்க வந்து இப்போ அவங்க போட்ட அந்த உளுந்துக்கும் பருத்திக்கும் வந்து மருந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வாங்க,
விவசாயம் உளுந்து பருத்தி சோளம் கம்பு போட்டோம். சரியான வழிக்கு எங்களுக்கு ஒன்றும் விவசாயம் நல்லா இல்லை. நாங்களே எவ்வளோ மருந்து மாதிரி அடித்து பார்த்தோம், விவசாயம் ஒன்றுமே சரியில்லை. நாங்களும் 1000 ரூபா போட்டு செலவழித்து பார்த்தோம், விவசாயத்துக்கு வழி வாய்ப்பு இல்லை. அப்படியே தான் நீ பூரா அநேகமாக வாடி போச்சு.
அவங்க பட்டு போன இடத்த காட்டுறாங்க. இப்போ இது எல்லாமே வந்து போட்டிருக்காங்க, உளுந்து பருத்தி எல்லாமே போட்டிருக்காங்க. ஆனால் எல்லாமே பட்டு போயிருக்கு. பட்டு போயிருக்கு அப்படின்னா இந்த இடத்துல இந்த மாதிரி பட்டு போயிருக்கு. பட்டு போயிருக்கு அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னென்ன?
மழையினால் பாதிச்சிச்சு. மழையினால் அதிகமாக பெஞ்சதுனால தாங்காமல் போச்சு.
மழை அதிகமாக பெஞ்சதுனால பாதிச்சிருச்சா? சரி, அதனால பாதிச்சிருச்சா. ஆனால் மழை அதிகமாக பெய்யறதை வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியாதுல்ல.
அதனால் பாதிச்சு முடியாது. ஆமாம் சார், அதிகமாக பெஞ்சு விவசாயம் நல்லபடியாக விவசாயம் வாய்ப்பு இல்லாமல் போச்சு.
இப்போ அரசுகிட்ட இருந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
இங்கே இன்சூரன்ஸ் எழுதி போட்டால் இன்சூரன்ஸ் ஒரு வழியாக வர வாய்ப்பு இல்லாமல் இருக்குது.
அதாவது மழை அதிகமாக பெஞ்சதுனால விவசாயத்தில் லாபம் கிடைக்கல, அதனால இன்சூரன்ஸ் நீங்கள் எழுதி போட்டிருக்கீங்க, அது இன்னும் கிடைக்காம இருக்கா?
லாபம் கிடைக்கல, எதிர்பார்க்க கிடைக்காம நான் எதிர்பார்த்துருக்கேன் சார், இன்னும் இல்லாமல்.
இன்னும் இல்லாமல் போச்சு. சரிண்ணே, சரிண்ணே.
விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமாக மழை பெஞ்சாலும் ஆபத்து தான், மழை பெய்யாட்டாலும் ஆபத்து தான். இவர் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்றைக்கி நிலைமைக்கு அதிகமாக மழை பெஞ்சதுனால தன்னுடைய பயிர்கள் எல்லாமே செத்து போச்சு அப்படிங்கிறத சொல்கிறாரு. அரசு வந்து இதற்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்குமா, அவருக்கான காப்பீட்டு தொகை கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நன்றி.